தெலுங்கு முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுக்குள்ள எதற்கு ஏன்?
அதை நீ போய் அந்த நாய்கிட்ட கேட்கணும்.
நீங்களும் நாயுடு தானே?
நான் நாயுடுன்னு எவனோ ரோட்ல போற நாய் குலைக்குதுங்கிறதுக்காக என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க.
அந்த நாயுடுக்கும் காமாட்சி நாயுடு சம்பந்தம் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா இல்லை. நான்
அந்த நாய்களை பற்றி என்கிட்ட கேட்காத, அந்த நாய்க்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, ரோட்டில் போகிற நாய்க்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களை கண்டித்து போராட்டம் நடத்திய அந்த முனி ஆறுமுகம் என்கிற அந்த குரூப் இருக்குல்ல, அந்த கும்பல், அந்த தெலுங்கு கும்பல், அந்த தெலுங்கு கும்பலை காமாட்சி நாயுடு வச்சு லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காப்புல. என்னன்னு தெரியல, காமாட்சி நாயுடு அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் மீது எந்த ஒரு வன்மமும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு காமாட்சி நாயுடு அந்த அந்த இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த கூட்டத்திற்கு வந்து அழைக்காமல் இருப்பதுதான் இவருடைய கோபத்திற்கு காரணம்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய ஆளுங்க காமாட்சி நாயுடு. தெலுங்கர் அப்படி எடுத்துக்கிட்டாலே நீங்கள் சோசியல் மீடியாவில் இவர் தாங்க முதல்ல எல்லாருக்குமே நினைக்க வருவாப்புல. தெலுங்கர் அப்படின்னா ஏன்னா அவர் பெருமையாக பேசுவார், நான் ஒரு தெலுங்கர் அப்படின்னு தான் தெலுங்கர் என்பதை வெளிப்படையாக அடையாளப்படுத்தி கொண்டு சாதி பேரை, திராவிடம் சாதி ஒழித்தது கிழித்தது பேசிட்டு இருப்பாங்கல்ல, அந்த சாதி பேரே தன் பேருக்கு பின்னாடி போட்டுக்கிட்டு, அந்த சாதி பேர் இல்லை குடும்ப பேர், <laughs> எப்படி குடும்ப பேருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு திமுகவில் இணைஞ்சிக்கிட்டு கரை வேட்டி கட்டிக்கிட்டு கருப்பு சப்பை வேட்டி கட்டிக்கிட்டு இன்னமும் கெத்தாக தனக்கு மனசில் என்ன தோணுதோ எல்லாத்தையும் தைரியமாக பேசக்கூடிய ஒரு நபர் தான் ஐயா காமாட்சி நாயுடு. ஐயா காமாட்சி நாயுடு அவர்களை இப்படி ஒரு கெத்தா ஒரு மனுஷன் இருக்காப்புல, சமூகத்திற்காக உழைச்ச நபர் இருக்காப்புல, திராவிட தெலுங்கர் கட்சி என்ற ஒரு அமைப்பை வச்சிருந்தாரு. அந்த நபரை கூப்பிட்டு நீங்கள் தலைமை தாங்க இல்லைன்னா எப்படி அவர் சும்மா இருப்பாரா? அதான் கடுப்பாயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால இந்த மாதிரி ஒரு பேட்டியில் குறிப்பாக சொல்லுவோம், saattai, நம்ம saattai சேனலில் சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் அந்த நாயை பற்றி என்ன கேட்காத, ரோட்டில் போகிற நாயை பற்றி நான் சொல்லணுமா அப்படி இப்படின்னு சமீபத்தில் நடந்த அந்த அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எதிராக நடந்த அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அந்த நபர்களை பற்றி நாய் என்று குறிப்பிட்டு ஐயா காமாட்சி நாயுடு பேசியிருக்காருங்கிறத சொல்ல வேண்டியிருக்குங்க. என்னங்க செய்யுது அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. ஆ பேசியிருக்காருங்க. அப்போ இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விடயங்கள் நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. அதுக்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
காமாட்சி நாயுடு அவர்கள் பேசுறது வந்து சில விஷயங்கள் நம்ம காமெடியாக எடுத்துக்கிட்டாலும் சில விஷயம் சீரியஸான விஷயத்தெல்லாம் பேசுவார். காமெடி அப்படின்னா எதுனா, நீங்கள் இப்போ நரேந்திர மோடி அவர்கள் இருக்காங்களே, இந்தியாவுடைய பிரதமர், அவர் எங்கள் ஆளுங்க தாங்க, தெலுங்கருங்க அவர், எங்க நான் எங்கள் சமூகத்தில் வரக்கூடியவர் அப்படின்னு இந்த மாதிரி காமெடிகள்லாம் பண்ணக்கூடிய நபர் ஐயா காமாட்சி நாயுடு. தெரியலங்க எனக்கு உண்மையிலே. ஏன்னா அவர் மோடிங்கிறது ஒரு சமூகம், இவர் காமாட்சி நாயுடு. நாயுடுக்கும் மோடிக்கு என்ன எங்கே எங்கே இருக்குது? அவர் குஜராத்து, நாங்களாம் ஒரே ஆளுக்கு தான், நாங்களாம் எங்கள் சமூகம் தான், அவர் தெலுங்கர் தான் அப்படிங்கிறாப்புல. நமக்கு ஒரு வரலாறு தெரியலையா, இல்லை இவரு கரெக்டாக சொல்கிறாரா, இவர் பேசுகிற பார்த்தா நமக்கு குழம்பின் மூலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, அதிகார மட்டத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள கிரெடிட் இருக்கக்கூடிய வேலையை காமாட்சி நாயுடு செய்வாப்புல. இதுக்கு இதே காமாட்சி நாயுடு தான் ராஜபக்சேவுடைய வகைராத்தை நாங்கள் அவங்க எங்க ஆளுதாங்க, ராஜபக்சே ஒரு தெலுங்குறதா அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அது என்னமோ உண்மைதான். அப்போ அப்படின்னு இருக்கும்போது இவர் சொல்கிறத கொஞ்சம் நம்ம கலந்து எளிமையாக கலந்துட்டு போயிட முடியாது நகைச்சுவைக்காக. ஒருவேளை மோடி தெலுங்குறா இருப்பாரோ அப்படிங்கிற கே ஒரு சந்தேகமே எனக்கு வந்துச்சு. இப்போ எல்லா பக்கட்டும் இவங்க ஆளு தானா, ம் நாயுடுக்கள் தான் எல்லா பக்கட்டும் ஆளு ஆதிக்கம் செலுத்துறாங்கிறத kamatchi Naidu மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. சரி, இதே kamatchi Naidu சமீபத்தில் ஒரு குறிப்பான ஒரு விஷயத்துக்கு வந்து முட்டை கொடுத்துட்டு இருக்காரு. என்னன்னா, கள்ளக்குறிச்சியில் நடந்த திமுகவுடைய ஒரு கட்சி நிகழ்ச்சி. அந்த கட்சி நிகழ்ச்சியில் கட்சி நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பிறகாக கட்சி நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் விருந்து போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய வாழை இலையை விரித்து எல்லாத்துக்கும் விருந்து போட்டிருக்காங்க. அந்த விருந்தில் பீரை வைத்து மது விருந்தாக பரிமாறப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி வந்தோடனே நம்ம கூட ஏதோ எடிட் பண்ணி போட்டிருக்காங்க சத்தியமாக நினச்சேன். ஆனால் idumbavanam Karthi அவர்கள் கூட இதே விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாரு, சும்மா ஏதாவது பரப்புறாங்க அப்படின்னு. உண்மையாகவே நம்பவே இல்லை நான். என்ன ஏதோ இதெல்லாம் செய்வாங்களா அப்படின்னு கடந்துட்டு போயிட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் தான் தெரியுது இது உண்மையான செய்தி அப்படின்னு. எப்படிங்க இந்த விடயத்திற்கு காமாட்சி நாயுடு முட்டு கொடுக்குறாரு? காமாட்சி நாயுடு எதுக்கு எல்லா திமுக என்ன பண்ணாலும் முட்டு கொடுப்பாருன்னு அவங்க ஆளுங்க காதாடிரும் தெலுங்கர் அப்படின்னு. அதனால காமாட்சி நாயுடு தூக்கி ஓரத்தை வச்சிருவோம். இப்போ திமுக வருவோம். திமுக போதையின் பாதையில் செல்லாதீர்கள் ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. அப்பா என்று என்னை அழையுங்கள் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. மற்றவங்களை தமிழக மக்களை விடுங்க, மற்றவர்களை விடுங்க. திமுக கட்சிக்காரன் உங்க கட்சிக்காரன் தானே, உங்க கட்சிக்காரனா மது மது மதுவுடைய பாதையில தான் கொண்டு போவீங்களா? கட்சியுடைய நிகழ்ச்சியில் மது விருந்து வழங்குறாங்கன்னா அந்த நிர்வாகிகள், அந்த கட்சி நிகழ்ச்சி, அந்த அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த நிர்வாகிகள் மீது குறைஞ்சபட்சம் அந்த மது விருந்து கலந்து கொண்ட நிர்வாகி எவனா வெளியே வந்து பேசியிருக்கானா? எவனா ஒருத்தன் தவறான நிகழ்ச்சி தவறான விஷயம் அப்படின்னு ஏதோ ஒரு ஊடகத்தில் ஏதாவது பேசியிருக்கானா? சன் நியூஸ் போயிருக்கணுமா இல்லையா? இந்த செய்தி தெரிஞ்சிச்சு சன் நியூஸ் உடனே போய் ஏங்க யாரும் என்ன பண்ணா நேரம் எடுத்து பெருசாக பரப்பி விட்டுருக்கணுமா இல்லையா? பரப்பலை. நாட்டை நாசமாக்கக்கூடிய வேலையை திமுக செய்து கொண்டிருக்கிறது. வருங்கால இளைய சமுதாயத்தை சமுதாயத்தை தவறான பாதைக்கு கொண்டு போகக்கூடிய வேலையை திமுக செய்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த ஊரில் இருக்கக்கூடிய அயோக்கிய பையன்லாம் ஒரு கட்சி நிகழ்ச்சி நடக்குது, அந்த கட்சி நிகழ்ச்சி கலந்துக்கிட்டோம்னா முன்னாடி கோட்டர் கோழி பிரியாணி வாங்கி கொடுத்து அனுப்பிடுவாங்க. இப்போ அங்கேயே உட்காந்து விருந்தே போகிறாங்கடா, பிரியாணி வித் மட்டனு அப்படி இப்படின்னு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அதெல்லாம் வச்சு பீர் கூலிங் பீர் கிடைக்குதா அப்படின்னு இந்த பொறுக்கி பசங்களாம் கூப்பிட்டு மொத்தமாக ஒரு இடத்துல உட்கார வச்சு விருந்து வைப்பதை நம்ம எப்படி ஏற்றுக்கிறது? பொசை பொறுக்கி பசங்களாம் இங்கே தான் வருவாங்க. இல்லை கட்சியில் இருப்பான்ல அவனும் இப்படி ஆயிடுவான், பொறுக்கி ஆயிடுவான். இது எப்படியே ஏற்றுக்கொள்ள முடியும்? காவல்துறை எப்படி அனுமதி செஞ்சிடல? இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்திருக்கு, என்ன நடவடிக்கை? ஒட்டுமொத்த ரவுடி கும்பலையும் உருவாக்கி கொண்டிருக்கிறது திமுக. திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தான் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. கள்ளக்குறிச்சி எதுவும் பாருங்க, இது இது கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சியில் ஏற்கனவே கள்ளச்சாராய மரணம் நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சிங்கிறத முழுக்க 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 ஒரு மது மாவட்டமாகவே மாற்றிட்டாங்க போல. எங்கே பார்த்தாலும் போதா போதா போதா. ஐயா ஸ்டாலின் கொரோனா காலகட்டத்தில் தன்னுடைய வீட்டுக்கு முன்பாக கருப்பு மாஸ்க்கை போட்டுட்டு கருப்பு கொடி தூக்கிட்டு கருப்பு கருப்பு சட்டை கருப்பு ஃபேண்ட் போட்டு நின்னாரு. மூடு மூடு டாஸ்மார்க்கே மூடுன்னு. ஒருத்தர் கோவன் கோவன் ஒருத்தர் தெரிவாப்புல தோழர், அந்த தோழர் மூடு டாஸ்மாக்கே மூடு அப்படின்னு அந்த கோவன்லாம் ரொம்ப அப்படியே அதிமுக ஆட்சினா அப்படியே பொங்கிட்டு வந்துருப்பாப்புல. இப்போ கோமாக்கு போயிட்டாப்புல. உயிரோடு இருக்காரான்னு தெரியல, இல்லை சவப்பெட்டியில் வச்சு பொதிச்சிட்டாங்கன்னு தெரியல.
எங்கப்பா இருக்க நீ? பேசுப்பா, பாடுப்பா. நீங்களா தோழர்களாடா? நீங்களா சமூகத்திற்கு சமூக எழுச்சிக்காக பாடக்கூடியவர்களா? பிழைப்புக்காக பாடக்கூடியவன்னு சொல்லுங்களா? நீங்களாம் மானங்கட்டவங்களா? பேசுறா இருந்தா எல்லாத்தையும் பேசணும்ல, இதுக்கு பேசு. ஆட்சி அவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டிருக்கு. தமிழக இளைஞர்களை, தமிழக மக்களை தவறான பாதையில் இந்த திமுக கொண்டு போயிட்டு இருக்கு. திமுக கொண்டு போயிட்டு இருக்கு. மது விருந்து என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எந்த கட்சியில அது பண்ணுவாங்களா? அப்படி பண்ணிட முடியுமா? திமுக பண்ண முடியும். திமுக பண்ணும். யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் அடிமையா இருக்காங்களோ மதுவிற்கு, நாளைக்கு வேற ஏதாவது பண்ணாலும் பண்ணுவாங்க. மது, மாது, சூது, சூது பார்த்துருப்பீங்க, இன்னும் மாது மாதுவும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா திமுக நிகழ்ச்சியில் பெண்களை கவர்ச்சியாக கவர்ச்சி பொருளாக மாற்றி டிஸ்கோ டான்ஸ் ஆட விடுறது, கவர்ச்சியான பாடலுக்கு ஆட விடுறது, கவர்ச்சியான உடையில போட்டு ஆட விடுறது, மது மாது சூது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக. பெண்களை கவர்ச்சி பொருளாக மாற்றிட்டாங்க. எந்த திமுக திராவிட கட்சிகள், குறிப்பாக சொல்லணும் திமுக தாங்க அதை உருவாக்கி விட்டதை. இன்னைக்கும் திமுகவோட நிகழ்ச்சியில் அரைகுறைமா உடையை அணிந்து கொண்டு பெண்கள் ஆடுறாங்களா இல்லையா? நீங்க தான் சமூக நீதி பேசுறீங்க, பெண் விடுதலை பேசுறீங்க. ஒரு நான்கு பெண்கள் அரை ஒரு ஆடையோட எல்லார் மடியும் வந்து ஒரு ஆடு ஆடுவதை எந்த எந்த ஏன் எந்த எந்த நிகழ்ச்சியில பெண்கள் வந்து நாகரிகமாக உடை அணிந்து கொண்டு நாகரிகமான பாட்டு இருக்கு ஆடுறாங்களா? நாம் தமிழர் கட்சி மேடைக்கு வாடா, வாள் சுத்துவாங்க, வேல் சுத்துவாங்க. தமிழர்களுடைய பாரம்பரிய இசை பறை இசை அடிப்பாங்க. ஆண்களும் பெண்களும் சமமாக நின்று அடிப்பாங்க. எந்த ஒரு கவர்ச்சியும் இருக்காது. பண்பாடை மீட்டெடுக்கக்கூடிய வேலையை நாம் தமிழர் செஞ்சுட்டு இருக்கு. பண்பாடை அழிக்கக்கூடிய வேலையை, சிதைக்கக்கூடிய வேலையை திமுக செய்து கொண்டிருக்கு. எல்லாம் கேவலம் கேவலம் கேவலம். ஆனா இந்த திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு பெரும் கூட்டம் இருக்கு, பெரும் கூட்டம் இருக்குங்க. பணம் எல்லாமே காசுங்க. அந்த கட்சிக்கு போனோம்னா சம்பாதிக்கலாம் அப்படின்ற எண்ணம். அம்மையார் கனிமொழி அவர்கள்ட்ட வந்து எந்த ஒரு எந்த ஒரு கண்டனமும் வரல. திமுகவுடைய முன்னூத்தி அறுபது நினைக்கிறேன் தேர்தல் அறிக்கையிலங்க, இந்த மாதிரி நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா படிப்படியாக குறைப்போம், இதுக்கு முன்னாடி குறைப்போம், நாங்கள் மதுக்கடை நிரந்தர மதுவிலக்கு வரும்னாங்க, இப்போ படிப்படியாக குறைப்போம்னு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அந்த மதுவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக அந்த மறுவாழ்வு கூடங்களை அமைப்பு அமைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பார்த்தா திமுக காரங்களாம் நீங்கள் கொண்டு போய் அந்த கூடத்தை அமைச்சு நீங்கள் அடைக்கணும். எல்லாம் அந்த வெளிப்படையாக பரிமாறாங்களே மதுவும். நாட்டை கேடுகட்ட பாதையில் கொண்டு போயிட்டு இருக்கு திமுக. உறவுகளே, தமிழர்களே, தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தூக்கி எறிஞ்சிருங்க. சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் டூ பாயிண்ட் ஒரு திராவிட மாடல். ஒரு ஆர்பி உதயகுமார் கூட சொல்லியிருந்தார், அதுக்கு அவர் கூட சொல்லியிருந்தாரு, இந்தியன் டூ மாதிரி இதுவும் ஓடாத மாடல், வேலைக்காகாத மாடல்னு சொல்லியிருந்தாரு. சரியான பஞ்சா இருந்துச்சு. லட்சணத்தை எந்த லட்சணத்தை போயிட்டு இருக்கு பாருங்க. இதுக்கு முட்டு கொடுத்துட்டு kamatchi Naidu என்ன கூலிங்கா பீர் கொடுத்தா என்ன தப்பு?
அவர் இந்த சாட்டையில் கொடுத்த பேட்டியில் கூட பேசி கொண்டிருக்கும்போது ஒரு இதை தண்ணி எடுத்து குடிக்கிறார். நான் கூட ரொம்ப முட்டு கொடுக்குறாரு, ஒருவேளை இது லெமன் பக்காடியாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். தண்ணி குடிச்சா என்னன்னு தெரியல, அவர் குடிக்கிறத பார்த்தா அப்படின்னு தெரியுது. கேட்டால் எங்கள் வீட்டில் ஒயின்லாம் நாங்கள் தயாரிப்போம் அப்படின்னு நம்ம நகைச்சுவையாக தான் சொல்கிறாப்புல. நம்ப முடியலைங்க இந்த கும்பலை, இந்த திமுக கார கும்பலை நம்ப முடியல. ஏன்னா மது விருந்து பரிமாறக்கூடிய பழக்க பழக்க வழக்கத்தை இவங்க கொண்டு வராங்கன்னா பார்த்துக்கோங்க. உறவுகளை சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.